வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இங்க கீழே எல்லா தேவர்களும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சூரபத்மனுக்கு இன்னும் அந்த தேவேந்திரன் மேல ரொம்ப அவரை பிடிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கம். அதனால ஒரு படைக்கலமே தேடிக்கொண்டிருக்கிறது, அவர் எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு சொல்லி. அடிக்கடி சொர்க்கத்துக்கும் இந்திரலோகத்துக்கும் போய் இவங்க தேடிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இருக்கிறவங்களை போட்டு அடிக்கிறது துவைக்கிறது இப்படியே நடந்து கொண்டிருந்தது. அப்போ தேவேந்திரனுடைய மகன் ஜெயந்தன் வந்து அங்க நாரதர் அழைக்கிறார். நாரத முனியே, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க போனாங்கன்னு தெரியல, ஆனா எங்கேயோ சிவ பூஜை பண்ண போயிருக்காருன்னு மட்டும் தெரியும், அது எங்க இருக்காருன்னு தெரியல. அது ஆகாய லோகத்திலையா, பாதாள லோகத்திலையா, பூலோகத்திலையா, எங்க இருக்காருன்னு தெரியல. இப்போ இங்க தேவர்கள் எல்லாம் இவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நாரதர்கிட்ட இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் வந்து பேசுறார். அப்படி பேசும்பொழுது நாரதர் சொல்றார், ஜெயந்தா நீ கவலைப்படாத, உங்க அப்பா வந்து எந்த காலத்திலையும் சிவ பூஜை விட்டதில்லை, அதனால அவர் அகப்பட மாட்டார், சூரபத்மனுக்கு அகப்பட மாட்டார், நீ கவலைப்பட வேணாம், அவங்கள நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். இப்போ உங்க அப்பா போயிட்டாரு, அம்மாவும் இல்லை, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நீ வந்து என்ன பண்ணணும்னா, நீ அப்பா விட்டு இருந்த அந்த வேலையை நீ எடுத்துக்கணும். எஞ்சி இருக்கக்கூடிய அந்த சில தேவர்களுக்கு நீ தான் வழிகாட்டணும், உன்னை நம்பிதான் இருக்காங்க, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து தேவேந்திரனுடைய மகன் ஜெயந்தன் கிட்ட சொல்ல, ஜெயந்தன் வந்து மீதி இருக்கக்கூடிய தேவர்களை அழைச்சி கொண்டு அவர் ஏதோ அவருக்கு முடிஞ்ச அவருடைய ஆட்சியை நடத்தி கொண்டு வருகிறார். இங்க இது தனி. தேவேந்திரனும் அந்த அம்மா இந்திராணி அவருடைய மனைவி ரெண்டு பேரும் இந்த சூரபத்மன் கண்ணில் அகப்படாமல் அங்கிருந்து தப்பித்து பூலோகம் வருகிறார்கள். எங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் எந்த இடத்துலனா சீர்காழி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வருகிறார்கள். சீர்காழிக்கு 12 பேர்கள் உண்டு. புராணத்திலிருந்து எடுத்தா ரொம்ப தொன்மையான காலம். இந்த கந்த புராணத்துல முருகர்லாம் பிறக்கல பாருங்க, இன்னும் இந்த பிளாஷ்பேக்ல இன்னும் முருகர் பிறக்கல. இந்த டைம்ல தேவேந்திரன் வந்திருக்கான் சீர்காழிக்குன்னா, சீர்காழி எவ்வளவு பழமையான ஊர் பாருங்க. அந்த ஊருக்கு கழுமலம்னு ஒரு பேர் இருக்கு. இந்த பல பேர்கள், அதான் சொல்றேன், 12 பேர்களுக்கு மேல இருக்குதுன்றாங்க புராணத்திலே. அந்த லிஸ்ட் எடுத்தா பெருசா போகும். அந்த வகையான அந்த சீர்காழிக்கு வருகிறான் தேவேந்திரன் தன்னுடைய மனைவி அழைத்து கொண்டு. பல சிக்கல்கள் நடக்கிறது. சூரன் வந்து இங்க வந்தா இங்க தேடி அடிக்கிறான், அங்க போனா அங்க அடிக்கிறான். அவன் கண்ணுல மாட்டாம இதுக்கு வந்து தொல்லையா இருக்குதான் தேவேந்திரனுக்கு. நிம்மதியா சிவபூஜை பண்ண முடியலையே, எங்கேயாச்சும் அவன் கண்ணுல மண்ணை தூவிட்டு நம்ம போயிடணும்னு சொல்லி தன்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு சீர்காழியில வந்து இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த சீர்காழி ஆலயத்துல மேல போய் சாமியை நம்ம தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வரும்போது பார்த்தா ஒரு மூங்கில் மரம் இருக்கும்.
அந்த சீர்காழியோடைய தல விருட்சம் மூங்கில் மரம். அந்த இடத்துல மூங்கில் மரமாக நின்று சிவபூஜை செய்கின்றான் தேவேந்திரன். இந்திராணியையும் பக்கத்துல வச்சுக்கொண்டு மூங்கில் மரமாக இருந்து சிவபூஜை செய்கிறான். இப்படி சிவபூஜை செய்துட்டு இருந்தான் பாருங்க. இங்க ரைடு போனாங்க தேவலோகத்துக்கு, தேவேந்திரன் இல்லை. சொர்க்கலோகம் போனாங்க, அங்கேயும் தேவேந்திரன் மாட்டல. இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் தொந்தரவு பண்ணிட்டு இந்த அசுரர்கள் வந்து பார்த்தாங்க, இவன் வந்து இங்க இல்லை, அவன் கண்டிப்பா சொல்றான் அவன் பூலோகத்துல தான் இருக்கான், அவன் பூலோகத்துல தான் இருக்கான்றதை உணர்ந்தார்கள். உணர்ந்து கொண்டு எங்க இருப்பான் அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டே வரும்போது கரெக்டா சீர்காழி வந்து லாக் பண்றான். சூரர்களுடைய கூட்டம் வந்து லாக் பண்ணுது. சூரன்னா சூரன்லாம் வரல, அவங்களுடைய அடியார்கள், அதான் அந்த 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 படையினர்கள் வந்து தேடிக்கொண்டிருக்காங்க. கரெக்டா இங்க இருக்கிறான்னு கெஸ் பண்ணிட்டாங்க. கெஸ் பண்ணிட்டு சீர்காழியில வராங்கங்க. சீர்காழி தளத்துல வராங்க. அந்த இடத்துல இவங்க வராங்கன்னு தெரிஞ்சு அவன் கொஞ்சம் மறைந்து கொண்டான். அப்படி மறைந்து ஒளிந்து கொண்டான். அப்போ அந்த இடத்துல வரும்போது வகை வகையான பூக்களும் நீர்நிலைகளும் இருந்துதான். இவர் சிவபூஜைக்காக அதுக்காக வந்திருக்கிறாருங்க. சீர்காழிக்கு கழுமலம்னு ஒரு பேருன்னு சொன்ன, மலமே கழுந்து போகிறதாம். மும்மலங்கள் ஆணவம் கண்மம் மாயையாகிய மும்மலங்களையே கழுவிவிடக்கூடிய இடமாக தொன்மையான ஊர் என்பதனாலே நம்ம இப்போ அந்த இடத்துல இருந்து தவம் பண்ணாதான் நம்ம வினையான மலமானது கழியும்னு அந்த இடத்துல மூங்கில் மரமா நின்று இவர் சிவபூஜை செய்கிறார். சிவபூஜைக்கு தேவையானது நீரும் பூவும். புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டுன்னுவார் நாவுக்கரசர். யார் ஒருவர் புண்ணியம் பண்ணுகிறாரோ அவங்க பைக் வச்சுக்கிறார் சொல்ல, அவங்க தான் வீடு கட்டி வாழ்கிறார்கள் சொல்ல, புத்தாடை அணிகிறாருன்னு சொல்ல, புண்ணியம் செய்தார்க்கு வேலை வேலைக்கு உணவு கிடைக்கும்னு சொல்லல. புண்ணியம் யார் ஒருவர் செய்துள்ளாரோ அவர்களுக்கு பூ உண்டு நீர் உண்டுன்றார். பூ நீர் இருந்தாதான் சிவபூஜை பண்ண முடியும். அந்த சிவபூஜை பண்ணா அவன் அந்த நிலையை அடையலான்றதை அவர் நாவுக்கரசர் குறிப்பிடுவார். அதே மாதிரி இவர் சிவபூஜை பண்ணக்கூடிய இடமா இருக்கிறதுனால தடாகங்கள், புஷ்ப தோட்டங்கள், அங்கங்கங்கையா அருமையான தோட்டங்கள் வைத்திருந்தார். வைத்து அந்த இடத்துல மறைந்திருந்து சிவபூஜை செய்திருந்தார். இந்த இடத்தை கண்டுபிடிச்சு கரெக்டா வந்துட்டானுங்க. இவங்க வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் மறைந்து கொண்டார்கள். இவனுங்க வந்து இந்த இடத்துல ஏதோ அவன் இருக்கிறதா அறிகுறி இருக்குது, இங்கதான் இருக்கணும், ஆனா நம்ம கண்ணில் அவன் மாட்டலையே அப்படின்னு சொல்லி இப்படி நடந்து அப்படி அந்த தோட்டத்தை கடந்து அப்படி போனாங்களாம் பாருங்க. இந்திரன் வந்து பாக்குறான், ஒரு செடி கூட இல்லை, எல்லாம் பட்டு போச்சு, அப்படியே கருகி போயிடுச்சு. ஒரு நீர்நிலையிலும் தண்ணி இல்லை, எல்லாம் வற்றி போச்சு. அசுரர்களுடைய அந்த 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 வாடையும் அந்த செயல்களும் எண்ணங்களும் வரும்போது அப்படியே கருகி போதும். நம்மளை சுற்றி 10 பேர் இருக்கிறாங்கன்னா எண்ணம் சரியில்லைன்னா அந்த இடம் பேட் வைப்ரேஷன் ஆகிடும்.
அசுரர்கள் இவனுங்க அப்படி வந்து அந்த இடத்த அந்த தோட்டத்துக்கு தாண்டி அப்படி வராங்களாம். ஒரு செடி கூட இல்ல, கருகி போயிருக்கிறது. தடாகங்கள்லாம் நீர் இல்லாமல் வற்றி போச்சு. இவன் பார்த்தான், ஐயோ சிவபூஜைக்கு பண்றதுக்கு நான் என்ன பண்ணுவேன், பூஜை தடைப்பட்டதே கிடையாது, எப்பேற்பட்ட காலத்திலையும் சிவபூஜை விட்டதில்லை தேவேந்திரன். இப்ப மேல இருந்து இங்க வந்ததே நிம்மதியா சிவபூஜை பண்ணணும் தான். இந்த இடத்துக்கு வந்து இப்படி ஆக்கிட்டானுங்களே இவனுங்க. அசுரர்களுடைய எண்ணம் பாருங்க. அங்க வந்தானுங்க, அந்த இடம் முழுக்க கருகி போச்சு. துஷ்ட சக்தி இருந்தால் இந்த இதுதான் அதனுடைய பட்டு போகணுவாங்க பாருங்க, எல்லாம் போச்சு, ஒண்ணுமே இல்லைங்க. இங்க துஷ்ட செயல்கள் அவங்க வந்து வந்து போனாங்க, மொத்தம் போச்சு. இவன் ரொம்ப கதறுகிறான், நான் எப்படி சிவபூஜை பண்ணுவேன், நீர் இல்லையே பூ இல்லையே, நான் எப்படி சாமிக்கு வழிபாடு செய்வேன் அப்படின்னு சொல்லி கதறி கதறி ஃபீல் பண்றாரு. அப்படி பண்ணும்போது டக்குன்னு சிவபெருமான் தோன்றுகிறார். தோன்றி, கவலைப்படாதே, வெகு விரைவில் எங்க நீர் வரப்பு உண்டாகும், சிவபூஜை தடையில்லாமல் நடக்கும், கவலைப்படாதே அப்படின்னு சொல்லி நந்தவனம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாராம். அப்போ தேவேந்திரன் திங்க் பண்றான், நான் தண்ணி இல்லை பூ இல்லைன்னு ஒரு சாதாரண ஒரு அல்பமான ஒரு விஷயத்துக்கு நான் நினைக்கிறேன், சாமி கருணையினாலே வந்து கவலைப்படாத நான் அதுக்கு ஏற்பாடு செய்யறேன்னு சொல்லிட்டு போனார்னா அவரா என் பிரச்சனையை தீர்த்து வைக்க மாட்டார். அப்போ அவரே பொறுமையா இருக்கிறாருன்னா அப்போ இது ஏதோ ஒரு காரணம் இருக்குது இல்லையா அப்படின்னு தெளிவடைந்தான் தேவேந்திரன். நான் சும்மா தண்ணி இல்லை பூ இல்லைன்னு ஃபீல் பண்ணிக்கிறேன், இதுக்கே சாமி நான் அழைக்காமலே நேரில் வந்து கவலைப்படாத, சிவபூஜை தடையில்லாமல் நடக்கும், நீருக்கும் பூவுக்கும் வழி பிறக்கும், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இவர் வந்து மிக முக்கியமான ப்ராப்ளத்தை வந்து பொறுமையா இருக்கிறாருன்னா அப்போ இது பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுன்ட்டு தெளிவடைந்தான். இருந்தாலும் மனசு வந்து கேட்கல. நீருக்கும் பூவுக்கும் வரும்னாரு, எப்போ வரும், எப்படி வரும், என்னதான் எனக்கு சிவபூஜை பண்ணணுமே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி இவன் திங்க் பண்ணி கொண்டு இந்த இடத்துல இருக்கிறான். அப்போ என்ன ஆகுறதுன்னா, நாரதர் தென் பகுதி நோக்கி வருகிறார், நம்ம பக்கம் வந்துகிறாரு. அப்போ விந்திய மலைன்னு ஒரு மலை இருந்தது. விந்திய மலையாண்ட போகிறார். போயிட்டு விந்திய மலை அரசன்கிட்ட பேசுறாரு. என்ன விந்திய மலை, நீ நல்லா பெருசா இருக்கிறன்ட்டு நினைச்சுன்னு இருக்க, எல்லாருமே மேருமலையை தான் கொண்டாடுறாங்க. சிவபெருமானா மேருமலையை வில்லா பயன்படுத்துறார், பாற்கடலை கடையும் போது மேருமலையை யூஸ் பண்றாங்க. அம்பாள் தவம் பண்ண போனோம்னா மேருமலை ஆண்ட வருகிறார்கள். யார் தவம் பண்ணாலும் மேருமலைக்கு உண்டான சிறப்பு உலகத்துல எண்ணில் அடங்காது, நீ என்ன விந்திய மலை, உனக்கு ஒன்றும் அவ்வளோ மவுஸ் இல்லையே உலகத்துல அப்படின்னு நாரதர் வந்து அந்த விந்திய மலையுடைய தலைவன் கிட்ட பேசுறான். அப்போ வந்து சொல்றான், என்ன விந்திய மலை, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, மேருமலை என்ன, நான் தான் உலகத்திலே மிகப்பெரிய வல்லபம் கொண்டவன், எல்லாருடைய கவனமும் இதுவரையிலும் இல்லை, இனி என் மேல் திரும்பும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா விறு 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 விறுன்னு வளர ஆரம்பிச்சான். பாருங்க என்னுடைய மகத்துவத்தைன்னு சொல்லி நாரதர் வந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். கிளம்புனார் பாருங்க, விந்திய மலை அப்படியே விண்ண முற்ற அளவுக்கு வளர்ந்து போயிடுது. தேவர்கள்லாம் பார்த்தார்கள், இது என்ன இது, விந்திய மலை இப்படி வளருது, இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் போக முடியல, சூரியனாலும் சந்திரனாலும் கோள்கள்லாம் ஸ்தம்பிச்சு போகுது, விண்ணை முற்ற அளவுக்கு தாண்டி வளர்ந்து போச்சே, நம்ம எப்படி இதை இது பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கிறார்கள். விந்திய மலை வளர்ந்து கொண்டே போகுது, என்ன பண்றதுன்னு தெரியல. தேவர்கள்லாம் நேரடியா ஒரு ஐடியா பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம சரிப்படுத்தணும்னா அகத்தியரை தான் போய் பார்க்கணும். எதனாச்சும் ஒரு இதுனா சிக்கல்னா சாமி கிட்ட போறதை விட இந்த மாதிரி ஒரு அடியார்களை தேர்ந்தெடுத்து போறாங்க. அதனால தான் இன்னைக்கும் சித்தர்களுடைய கோவிலுக்கு மகத்துவம் அதிகம். இவர் என்ன பண்றாங்க, தேவர்கள்லாம் ஒன்று கூடி நம்ம அகத்தியர்கிட்ட வருகிறார்கள். அகத்திய பெருமானே, உங்களுடைய திருவடியை வணங்கிக் கொள்கிறோம், எங்களுக்கு ஒரு வேலை ஆகணும். இந்த மாதிரி விந்திய மலை விண்ணை முட்டும் அளவுக்கு வளர்ந்து போச்சு, அதை எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல, அதனாலதான் உங்ககிட்ட வந்திருக்கோம், நீங்க உங்க கருணையினாலே எங்களுக்கு அதை சரிப்படுத்துங்க, ஏன்னா உலகம் ஸ்தம்பிச்சு போகுது, நீங்க தான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அகத்தியர்கிட்ட வந்து சொல்லும்போது அகத்தியர் சொன்னாரு, அத்தனை தேவர்களும் கூடி என்னிடம் வந்திருக்கிறீர்களே, இந்த அகத்தியனால் ஆவது ஒன்று உண்டோ? என்னால என்ன பண்ணிட முடியும்? நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு வந்திருக்கிறீங்களே, அதற்கு தகுதியானவன் நானா அப்படின்னு திங்க் பண்றார். நடப்பது எல்லாமே இறைவன் வந்து தேர்ந்தெடுத்து செயல்படுத்துறார். பேர் நம்மளுக்கு கொடுத்துருவார், அவ்வளவுதான். செய்ய போறது எல்லாமே நம்ம எல்லாருமே ஆன்மாக்கள் தானேங்க, எல்லாருமே ஆன்மாக்கள். இறைவன் பரநிலை கொண்டவன், அவன் தான் செயல்படுத்த முடியும் எல்லாத்தையும். ஆன்மாக்களை தேர்ந்தெடுத்து செய்வார், அவ்வளவுதான். இப்போ ஐயா நீங்க தானே இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய வாழ்க்கை எழுதுனீங்க? ஆமாங்க, நான் தான் எழுதுனேன். உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தலாம்னு நினைக்கிறோம். சரிங்க, எங்கெங்க எப்போங்க? வர ஆகஸ்ட் 15 ஒரு பெரிய மகாலில் நடத்தணும். அப்படிங்களா? அவசியம் வரும்போது உங்க பேனா எடுத்துன்னு வந்துருங்க. ஏன் பேனா எடுத்துன்னு வர சொல்றீங்க? இல்லை, பேனாவுக்கு தாங்க பாராட்டு விழா. பேனாவுக்கு எதுக்கு பாராட்டு விழா? எழுதுனது பேனா தானேங்க. எழுதுனது ஒன்னா பேனா, அதை பிடிச்சி எழுதுனது நான் இல்லையா? புரியுதுங்களா? பேனா எழுதுதும் பாராட்டு விழா யாருக்கு கொடுப்பாங்க? எழுதுனவருக்கு தானே கொடுப்பாங்க, பேனாவுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி இறைவன் செய்வார், நம்ம கருவி அந்த பேனா மாதிரி நம்மளை எடுத்து அவர் செய்யறாருன்னா அந்த செய்தவர் அவர் தான். ஐயா பாராட்டு இருந்தாங்கன்னு எனக்கு பாராட்டு நீங்க யாருன்னா கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், வாங்கி கையில வச்சீங்கன்னா அது தலைக்கணமா மாறிடும். நம்மளுக்கு வந்துதா சார் கொரியர் வந்துருது, அந்த சாமி உங்களுக்கு தான் வந்தது, என் கையில கொடுத்தாங்க, இந்தாங்க வாங்கிக்கோங்க, இது உங்களால் அப்படின்னு நம்ம ரிட்டர்ன் பண்ணிடணும். அதை கையில வச்சிருந்தோம் முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு செயலும் நம்மளால் ஒன்றும் ஆகாது, அவன் தேர்ந்தெடுத்து செய்கிறான், நம்மளால செய்ய. இப்ப நம்ம கந்தபுராணம் பண்றோம்னா நம்ம செய்யறோமா? இறைவன் செய்கிறார், நம்ம செயல்படுத்துறோம், நம்ம கருவிதான்.
நம்ம கருவி தான், நம்மளை யூஸ் பண்ணி பண்றாரு. இந்த பேர்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்றாரு, அவ்வளவுதான். பா என்ன அழகா பேசுறாங்க, என்ன அழகா இந்த சேனல் போடுது, பேர் நம்மளுக்கு வருது. சத்தியமா இது நம்ம செய்யல, நம்மளை தேர்ந்தெடுத்து சாமி நடத்துறாரு. அப்போ நம்மளுக்கு வந்த பாராட்டி பரிசையும் நம்ம என்ன பண்ணோம், ஐயா இது உங்களால அப்படின்னு நம்மளுக்கிட்ட கொடுக்கும்போது, சாமி இது உன்னால சாமி, ஏதோ நான் நினைச்சினாங்க அப்படின்னு ரிட்டர்ன் பண்ணிடணும். நம்ம கையில வச்சிருந்தா அது பெரிய ஆபத்தா போய் முடியும். இப்படிதான் அந்த அடியார்கள் செய்வார்கள். இதைத்தான் நம்ம அகத்தியரும் செய்கிறார். எல்லாம் சாமி செய்துட்டு அது என்னால ஆச்சுன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு எல்லா தேவர்களும் என்ன நாக்கி வந்திருக்கீங்களே, அதற்கு நான் தகுதியுடையவனா? சரி, நீங்க என்ன நம்பி வந்துட்டீங்க, இதை நான் வந்து சரிப்படுத்துறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவர்களை அனுப்பி வைத்துட்டு இறைவனை நோக்கி அவர் இவங்களுடைய பிரச்சனைகள் சரியாகணும்ட்டு தவம் மேற்கொள்கிறார். அடியார்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா சாமியை பார்க்கணும்னா பார்த்துடுவாங்க. அதுதான் மேட்ரு. இவர் எப்படி பார்க்கிறாருன்றதை நம்மளுடைய கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். துள்ளி கண்களில் தூங்க கை தொழ உள்ளமொடு என்பும் உருக ரோமமோ புள்ளி பொங்க புன்சடை அமலனை வல்லலை மனதிலில் உண்ணுவான் அப்படின்னு சொல்லி கச்சியப்பர் பாடுகிறார். துள்ளி கண்களில் தூங்க, துள்ளின்னா நீர் துளி. எப்படி சாமியை பார்க்கணும்னு முடிவு பண்ண பின்னாடி அவருக்கு எப்படி இருந்ததுன்னா, துள்ளி கண்களில் தொங்க, தூங்கன்றது இங்க தொங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். எப்படின்னா கண்ணுல இருந்து நீர் துளி கொட்டுதான். அதான் சொல்லுவாங்களே ஞான சம்பந்தர், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, இறைவன் மேல அப்படியே அன்பு கொண்டு கண்ணீர் மல்கி வழிபடணும். அதே மாதிரி இவரு துள்ளி கண்களில் துங்க கை தொழ, சிவபெருமானை எப்படி வணங்கணும்னா அம்பாலே சொல்றாங்க, இரு கரம் கூப்பி சிரம் மேல் வைத்து வணங்கணும். இப்படிலாம் இல்ல, சமானம் இல்லாதவனை சமானம் அற்ற நிலையிலே இருந்து வணங்கணும். சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்கன்றாங்க. சிரம் குவிஞ்சி சிவபெருமானை வணங்கணும், அதுதான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்பாலே ரெண்டு கையை தூக்கி வணங்கும் போது நம்மளாம் ஏமாத்தம் பாருங்க. சும்மா இப்படிலாம் நின்று போகக்கூடாது வண்டியிலேருந்து. அவரு சிவபெருமானை வணங்கணும்னா இரு கை சிரம் மேல் கொண்டு. நம்ம உடம்பு சார்ந்த ஒரு பொருள், நம்ம இதுவரையில தான் நினைக்கிறோம், நம்ம உடம்பு சார்ந்த ஒரு பொருள் தலையிலிருந்து 12 அங்குலத்துல ஒரு தாழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. அது நம்ம உடம்பு சார்ந்த பொருள் மேல இருக்குது, அதோட கனெக்ட் பண்ணி கும்பிடணும். அது யாருக்குன்னா சிவனுக்கு மட்டும். சிவபெருமானை இப்படி கும்பிட்டோம்னா நம்ம உடம்பு சார்ந்த ஒரு பொருள் இங்க இருக்குது, அதை நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்கும்போது தான் அந்த பவர் முழுசா இழுத்து நம்மளுக்கு தரும். இதுதான் நுட்பம். இதை தான் நம்ம பெரியவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி துள்ளி கண்களில் துங்க கை தொழ உள்ளமோடு என்பும் உருக, எப்படி சாமியை கும்பிடணும்னு இந்த பாட்டுல அழகா குறிப்பிடுகிறார். சிவபெருமானை நம்மளாம் சாமி கும்பிடுறோம், சாமி காட்சி கொடுக்குறாரா? ஏன் தரல? இவர் எப்படி கும்பிடணும்னு சொல்றாங்க. இவங்க பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா அது நடந்து போகுது பாருங்க. துள்ளி கண்களில் தொங்க, கண்ணீர் பெருகி கை கூப்பி உள்ளமோடு என்பும் உருக, அப்படியே உள்ளம் அவனுடைய அன்பை நினைக்கும் போது உள்ளம் உருகி என்பெல்லாம் உருகுதுன்றார். எலும்புலாம் அப்படியே கொழ கொழ கொழன்னு அப்படியே ஒரு மாதிரி அந்த நிலையை உணர்கிறார்கள். என்பும் உருக ரோமமோ புள்ளி பொங்க, உடம்பெல்லாம் சிலிர்க்கும் இல்லையா, அப்படியே ரோமம், அப்படியே ரோமம் சிலுக்குதான். புள்ளி பொங்க புன் சடை அமலனை வள்ளலை மனதில் உண்ணுவான். சிவபெருமானை பிடிக்கணும்னா அன்பினால் மட்டும்தான் பிடிக்க முடியும், வேற வழியே கிடையாது. என்ன, நான் தேங்காய் பழம் வச்சு உடச்சிட்டு சாமி 2 கிலோ சக்கரை பொங்கல் போட்டேன், சுண்டல் வேஸ்ட்ட சாமி வந்துருங்கன்னா சாமி வரமாட்டார். அன்பு ஒன்றுக்கு மட்டுமே சிவபெருமான் வருவார். அதனாலதான் மாணிக்க வாசகர் பக்தி வலையில் அகப்படுவோன் காண்கன்றார். சிவனை பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா வலை போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி என்ன வலை போடணுமா இவனுக்குன்னா, பக்தின்ற ஒரு வலையை போட்டாதான் சிவன் மாட்டுவார். அந்த பக்தி வலையில் அகப்படுவோன் காண்க அப்படின்ற மாதிரி இவர் அதுதான் சொல்றார். அந்த புன்சடை அமலனை வள்ளலை மனதில் உண்ணுவான், அப்படி நோக்கி சிவபெருமானை வழிபட்டார். சாமி பிரசன்னமானார். ஏன்னா அவர் அன்புக்கு மட்டுமே வரக்கூடியவர். இப்போ நம்மளுக்கெல்லாம் சாமி இன்னும் காட்சி தரலன்னா நம்மளுக்கு பூர்ணத்துவமான அன்பு இன்னும் செலுத்தலைன்னு அர்த்தம். இன்னும் மீட்டர் ஏறல நம்மளுக்கு. கண்டிப்பா நம்ம கிட்ட அன்பு இருந்தா இந்த யுகத்திலும் சாமி காட்சி கொடுப்பார், மாற்று கருத்தே கிடையாது. நம்மளுக்கு பிரசன்னம் ஆவார். ஏன் நம்மளுக்கு ஆகலைன்னா பூரணமான அன்பு நம்ம கிட்ட இல்லை. அப்படி உண்மையா இருந்தா நிச்சயமாக அவர் கொடுப்பார். இதுதான் இவங்க எல்லாரும் குறிப்பிடுகிறார் பாருங்க. அவர் வந்து எதை பொறுத்துக்க மாட்டாருன்னா அந்த அன்பை சாமியால தாங்கிக்க முடியாது. ஒருத்தர் கை கால் சரியில்லைன்னா நம்ம கையில பாக்கெட்ல பணம் இருக்கு, அவர் உட்கார்ந்து அம்மா காசு போடு, அப்பா ஐயா அப்படின்னு கேட்கறாரு. என்கிட்ட காசு இருக்குது. அவருடைய நிலையை பார்த்துட்டு அப்படி 2 அடி தள்ளிட்டேன். ஐயோ அவருக்கு முடியலையே, அவருக்கு நம்ம தரணும்னு ஒரு இறக்கம் வந்து நம்ம எடுத்து போய் நம்ம கையில இருக்கிற காசு ஏதோ நம்மளால முடிஞ்சது அவருக்கு போடுறோம் இல்லையா. அவருடைய நிலையை பார்த்து நம்மளால தாங்கிக்க முடியுதா? ஏதோ தரணும், நம்ம கையில இருக்கு தரணும்னு நினைச்சு வரும்போது நம்மளுக்கு எப்படி அந்த உணர்வு இருக்குதோ, பக்தின்ற ஒண்ணு செலுத்தும் போது அன்புன்ற ஒண்ணு செலுத்தினா சிவனால உட்கார முடியாது, அங்க அவனை தாங்கிக்க முடியாதான். வந்து பிரசன்னமாயி என்ன வேணும்னு கேட்பார். அந்த அன்பு தான் மேட்ரு. அதுதான் இங்க இவர் பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த சித்தம் வந்து சிவனையே சிந்திக்கும், வேற உலகத்துல எந்த மேட்டரும் அவங்களுக்கு திங்க் பண்ணாது. அப்படி நினைச்சார், சாமி பிரசன்னமானார். என்ன அகத்தியா அழைத்தாய், எதற்கு அப்படின்னாரு. சாமி இதே மாதிரி விந்திய மலை வந்து வளர்ந்துருச்சு, சரி வளர்ந்துட்டு போட்டோம்னாரு. இல்ல சாமி தேவர்கள்லாம் முறையிட்டார்கள். சரி அதற்கு நீ என்ன பண்ணா தகுமோ அதை நீ செய், அதற்கான வல்லபத்தை உனக்குள்ளிருந்து நான் தருகிறேன் அப்படின்னு சாமி வரம் கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம் சாமின்னு சிவபெருமானோட திருவடியை வணங்கினார். அகத்தியர் வந்து சிவபெருமான் கிட்ட இருந்து அந்த அந்த உத்தரவு, அதுதான் மேட்ரு. சாமி கிட்ட இருந்து அந்த பர்மிஷனை வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு சாமியே சரி நான் போயிட்டு அதை பார்க்குறேன் சாமி அப்படின்னும் போது, சாமி சரி நீ அந்த வேலையை முடிச்சுட்டு பொதிகை மலையில கொஞ்ச காலம் இரேன், உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னாரு. சாமி இப்போ சொல்றாரு பாருங்க சீனு, அதிர்ந்து போன விஷயம் இதெல்லாம். சாமி வந்து சொல்றாரு, நீ இந்த விந்திய மலையை நீ என்ன பண்ற பண்ணிக்க, பண்ணிட்டு நீ கொஞ்ச நாள் பொதிகை மலையில இரு அப்படின்னு சொன்னார். பொதிகை மலை எங்க இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்குதா? இவர் சொல்றாரு, சாமி வந்து சொல்றாரு, அகத்தியா நீ பொதிகை மலையில கொஞ்ச நாள் இருந்து. அகத்தியர் சொல்றாரு, நான் இது எங்க போய் சொல்லுவேன் சாமி, அங்க தண்ணி இல்லாத இடமாச்சே சாமி, தண்ணி பஞ்சம் இருக்கிற இடமாச்சே சாமின்னு. தென் தமிழகம் நம்ம இடம் அந்த காலத்திலே தண்ணி பஞ்சமா இருந்துருது. சாமி தண்ணி இல்லாத இடத்துக்கு என்ன அனுப்புறீங்களே எப்படி சாமி அப்படின்னாரு. நான் என்ன பண்ணுன்ற அப்போ அப்படின்னாரு. சாமி நீங்க தான் 7 நதிகள் வச்சிருக்கிறீங்களே, எல்லாம் வட பக்கமே போதே, ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்து அனுப்புங்களேன் அப்படின்னு அகத்தியர் சொல்றார். உடனே சட்டுன்னு சாமி என்ன பண்ணார், 7 நதிகளே உனக்கு ஒரு நதி தரேன் அப்படின்னு சொல்லி காவிரியை அழைக்கிறார். காவிரி நதி வருது. அம்மா காவிரி தாய் வந்து நிக்கிறாங்க. ஏமா அகத்தியர் வந்து தென் மூலைக்கு போறாரு, கூட போமா அப்படின்னாங்க. இந்த சப்ஜெக்டை நான் எங்க சொல்லி இடிச்சுப்பேன்னு தெரியாது, இதுவும் கந்த புராணத்துல சொல்லுது. நானு பெண்ணு, ஒரு சாமியாரை நம்பி நான் எப்படி போவேன்னு கேக்குதுங்க. இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் பாருங்க, சொல்றாங்க சிவபெருமான் கிட்ட கேக்குறாங்க அவங்க, நானும் ஒரு பெண்ணு, இந்த சாமியாரை நம்பி போன்றீங்களா எப்படின்னு. நீ நினைக்கிற மாதிரி சோத்துக்கு சாமியார் இல்லம்மா இவரு, ஒரு உண்மையிலேயே சாமியார், உண்மையிலேயே மிகுந்த தவம் கொண்டவர், மிகப்பெரிய வல்லபம் பொருந்தியவர், இவர் சாதாரண ஆள் கிடையாது, நல்ல உத்தமமானவர், நீ போலான்னு சிவபெருமான் சர்டிபிகேட் கொடுத்த பின்னாடி அந்த பொண்ணு வருதுன்னா இன்னைக்கு எந்தெந்த ஆனந்தா நடக்கிற மாதிரி இந்த சாமியார்களுடைய மதிப்பு அன்னைக்கே. இதெல்லாம் பாருங்க, நம்ம லைஃப்ல நடக்கிறதெல்லாம் கந்த புராணத்துல. வாழ்வியல் நூல் கந்தபுராணம் என்பது. இப்போ அந்த காவிரி தாய் வந்து சிவபெருமான் இவரை அழைச்சிட்டு போக சொல்றாங்க. அகத்தியர் என்ன பண்ணார், தன்னுடைய கமண்டலத்திலே காவிரியை அப்படியே உள்வாங்கி கொண்டார். கமண்டலத்தை கையில எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நேராக பொதிகை மலையை நோக்கி புறப்பட்டு வருகிறார். அகத்தியர் பொதிகை மலையை நோக்கி அந்த கமண்டலத்துல காவிரி தாயை எடுத்துக்கொண்டு அவர் நேரா வந்து கொண்டிருக்கிறார். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆகாயத்துக்கும் பூமிக்கும் அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தாரகன் குடில் அமைத்திருந்தான்னு சொல்லி, அங்க கிரௌஞ்ச மலை, கிரௌஞ்சகிரின்னு ஒருத்தன் அரக்கன் இருந்து அன்றில் பறவை மாதிரி இந்த மலை இருந்து வருபவர்களுக்கெல்லாம் தொல்லை கொடுக்கும், மயக்கத்துல வச்சு செய்யும் நம்ம முதல்ல சிந்திச்சோம் இல்லையா, அந்த இடத்தை தாண்டாம இங்க வர முடியாது. அப்படி அவர் அகத்தியர் வந்து அந்த அந்த கிரௌஞ்சகிரியை தாண்டி வரும்போது அந்த கிரௌஞ்சன் என்ற அரக்கன் வந்து அப்ப அரக்கனா நின்ற டைம் அவன் நினைக்கும் போது எந்த இடத்துல வேணாலும் போய் உட்காந்துப்பான், யாரை வேணாலும் மயக்குவான். அப்படி வரும்போது இவரை வந்து உள்ள வந்தார் பாருங்க, இவரை ஒரு இது பண்ண ஆரம்பிச்சான். இவரு கடுமையான தவம் புரிந்து இவர் என்ன பண்ணாரு, தன் கையில இருந்த அந்த கமண்டலம், அந்த கட்டை சொல்லுவாங்களே யோக தண்டம், இந்த யோக தண்டத்தை வைத்து ஒரு 6-7 இடத்துல அடிச்சு குகையாக்கினார். ஆகிட்டு கிரௌஞ்சனுக்கு சபிக்கிறார். டே அடே கிரௌஞ்சா, நான் இன்னைக்கு சொல்றேன், உனக்கு அழிவு காலம் வெகு விரைவிலே வரப்போகிறது. ஈசனாருடைய மைந்தன் வந்து உன்னை பொடி பொடியாக்கப் போகிறான். இப்போ சொல்லிட்டாரு நடக்க போறத, பொடி பொடியாக்க போகிறான். இன்னைக்கு நான் உன்னை விட்டு போறேன், ஏன்னா உனக்கு சாபம் போதலை, என்னுடைய ஒருத்தனுடைய சாபம் போதாது, இன்னும் பல முனிவர்களுடைய சாபத்தை நீ பெற வேண்டும். பெற்று உன்னுடைய பாவம் எல்லையில்லாமல் நிலையில் இருக்கும்போது சிவகுமாரன் வந்து உன்னை வீழ்த்துவான், சாபத்தை பெற்றுக்கொள் சொல்லிட்டு அவரு அங்கிருந்து புறப்படுகிறார். இவங்க கூட பாருங்க, அந்த அந்த வினை இன்னும் முத்துட்டோன்னு விடுறாங்க பாருங்க. இவர் நினைச்சா முடிச்சிடலாம், என்னுடைய ஒருத்தனுடைய இது போதாது, இன்னும் நீ தாங்கிக்கோனாரு. இந்த சட்டை போட்டுட்டு வந்திருக்கோம், இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்துட்டு கிழட்டி வச்சுட்டு அதை பார்க்குறோம். நம்ம நினைச்சதை விட பரவாயில்ல, ரொம்ப அழுக்காகலை, இன்னும் நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? எதுக்கு இதுக்கு ஒரு வாட்டி துவைக்கணும், நாளைக்கு போட்டுன்னு போயிட்டு வந்து மறுநாளும் கழட்டி வச்சுட்டு பார்த்தா இன்னொன்னா அந்த அளவுக்கு அழுக்காகலை, இன்னொரு நாள் போட்டுன்னு போகலாமே அப்படின்னு போட்டுன்னு போயிட்டு வந்து மறுபடியும் கழட்டி வச்சுட்டு பார்த்தோம் நல்லா தானே இருக்கு, இன்னும் ஒரு 2 நாள் போடலாமேன்னு சொல்லிட்டு வாரம் முழுக்க போட்டுட்டு அதை லாஸ்ட் நாள் சரி சேர்த்து வச்சு ஞாயிற்றுக்கிழமை துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டையை எடுத்து வச்சு இந்த முதல் லாஸ்ட் நாளில் வந்து அதை துவைச்சி எடுக்கிற மாதிரி அந்த அந்த வினைகள்லாம் கூடணும்னு பார்க்குறாங்க பாருங்க. இவனுக்கு இப்போ தண்டனை கொடுக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் சேரட்டுமே, இன்னும் கொஞ்சம் சேரட்டுமேன்ற மாதிரி அந்த கிரௌஞ்சனை விட்டார். விட்டுட்டு இவர் வந்துட்டார். அது முழு அந்த அந்த பரிசுத்தம் எல்லாம் முழுக்க அது அசுத்தமாகும் போது அங்கே வந்து துவைக்கிற மாதிரி அங்கே வேலை நடக்கும் போது அதே மாதிரி இவர் சாபம் என்னுடையது போத்தாது, இன்னும் மேலும் உனக்கு பல சாபங்கள் நிகழ வேண்டும், அதனால நீ வந்து கடப்பாயக்க உன்னை சாமி வந்து பார்ப்பாருன்னு இவர் சபிச்ச உடனே என்ன ஆகி போச்சுன்னா அந்த மலை வந்து வேற எங்கேயும் நவுற முடியாத மாதிரி கிரௌஞ்சன் முழுமையாக மலையாகவே மாறினான். மாறி அந்த இடத்துல வருபவர்கள்லாம் மயக்கி கொண்டு அவனுடைய அந்த சாபத்தை பெற்றுக்கொண்டு அங்கேயே அரக்கனாக இருந்தான். இவருடைய சாபம் பழிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவரு விந்திய மலை நோக்கி வருகிறார். அப்படி விந்திய மலை நோக்கி அவர் வந்து வந்திருந்தார் பாருங்க, விந்திய மலை கிட்ட வந்து பேசுறார். என்ன இது மாதிரி நீ வந்து இவ்வளோ ஹைட்டா நிற்கிற நியாயமா? ஆமா, எல்லாமே வந்து என்னை வந்து சாதாரணமாக நினைக்கிறார்கள், நீங்க யார் என்ன வந்து கேட்கறதுக்கு, நான் இன்னுமே வளர்ந்து கொண்டு போவேன் பாருங்க அப்படின்னு சொல்லி இருக்க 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 இன்னும் ஹைட் ஆகிட்டே போச்சான். இவரு எவ்வளவோ சொல்லி பார்க்குறார், கேட்கல. இவரு அகத்தியர்னாலே ஷார்ட், சின்ன குள்ளமா இருப்பார், குள்ள முடின்னே பேர் இல்லையா, ரொம்ப குள்ளமா இருப்பார். அந்த விந்திய மலை மேல இருந்து ஆணவமா அவர் பார்த்து தெரியுது, என்னது உன் வல்லபத்தை பயன்படுத்தி என்ன அழிக்க போறியா, உன்னால என்ன பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லி விந்திய மலை வந்து இவரை ரொம்ப உதாசீனப்படுத்தி பேசுது. பேசும்போது அகத்தியர் என்ன பண்ணாரு, அப்படியே தன் விஸ்வரூபம் எடுக்கிறார். எடுத்து தன் காலை வைத்து ஒரு அமுக்கு அமுக்குனாருங்க விந்திய மலை உச்சியில. அமுக்குன உடனே அவ்வளோ ஹைட்டான மலை சர்க்குன்னு பாதாளத்தை நோக்கி உள்ள போயிடுச்சு. மலையை எதுவும் பண்ணல, மலையை தன் காலால ஒரு அழுத்து அழுத்தினாரு, அது பாதாளத்துல உள்ள ஓடி போச்சு. இன்னும் அந்த மலை அதே உயரத்துல தான் இருக்குது, ஆனால் பூலோகத்துல இல்லை, அழுத்தி பாதாளத்துக்கு தள்ளிட்டாரு. அப்போ அந்த மலை வந்து கேக்குதான், நான் உங்களை என்னவோ நினைச்சேன், நீங்க என்ன இந்த அளவுக்கு தள்ளி விட்டீங்க, நான் எப்போ மீண்டும் மேலே வருவேன்னு கேட்டுதேன். நான் ரிட்டர்ன் வரும்போது நீ மேலே வந்துடுவ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அகத்தியர் புறப்படுகிறார்.